Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லாஸ்ட்டாக வந்த ப்ரொமோவை பார்த்ததுக்கப்புறம் இன்றைக்கான எபிசோட் பார்த்ததுலேருந்தே நாளைக்கான எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு ரொம்ப பயமாகவும் குழப்பமாகவும் தான் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் விஜய் வந்து இன்றைக்கான எபிசோடில் ரொம்பவுமே கோவப்பட்டு பேசிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து நீங்களாம் இங்கே இருக்கக்கூடாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இதெல்லாம் ஆரம்பத்திலேருந்தே செஞ்சுருந்துருக்கணும். ஏன்னா அவர் விஜய் காவேரி மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு, எவ்வளோ அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் அஜய் வந்து இந்த மாதிரி துரோகம் பண்ணது பொறுத்துக்கவே முடியாது தான். ஆனால் ராகினி வந்து எப்பயுமே திருந்த மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அதனால தான் விஜய் வந்து இந்த அளவுக்கு ஒரு கோபமாக நடந்துக்கிட்டாரு. அதே நேரத்தில் இந்த பக்கத்து பார்த்தோம்னா பகல் பைத்தியம் இருக்குல்ல, அது வந்து பார்த்தோம் அப்படின்னா nivin காவேரி கூட ரொம்ப அழகாக பழகிக்கிட்டு இருக்காரு. அந்த பழகிட்டு இருக்கிறத தப்பாக நினச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் இரிட்டேட் பண்ணுற மாதிரி கோவப்படுறாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவுமே போரிங்காக இருக்குது. ஏன்டா இப்படிலாம் ஒரு கேரக்டர் கொண்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. nivin ரொம்பவுமே சூப்பராக நடிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். காவேரி தான் பாவம் ரொம்ப யதார்த்தமாக நடிச்சிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்லையும் ஏற்கனவே பார்த்த ப்ரொமோலையும் நம்ம தெரிஞ்சிருக்கோம். அதாவது பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மெண்டலுங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஏமா கவலைப்படுற, நம்ம தான் பயங்கரமான திட்டம் போட்டு வச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லும்போதே அந்த பக்கத்து வெண்ணிலாவும் அவங்க மாமா நம்பிராஜனும் எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து பேசி அடுத்து நீ போய் அங்கே விஜய்கிட்ட எவ்வளோ அழுவுறியோ அவ்வளோ அழுது உனக்கு அது விஜய் வேணுங்கிறத பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டாங்க பசுபதி. அதை தான் ஏற்கனவே நமக்கு ப்ரொமோலையும் காட்டினாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா விஜய் வீட்டுக்கு வெண்ணிலா வர போகிறாங்க. ஏன்னா அதே ட்ரெஸ் அதே காஸ்டியூம் தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் போட்டிருந்தாங்கல்ல அதே தான் போட்டிருக்காங்க, ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. இப்போ விஜய் வீட்டில் வந்து இந்த மாதிரி அழுது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணும்போது உன் மூஞ்சிலே நான் முழிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாரு விஜய். அந்த நேரத்தில் தான் வெண்ணிலா வந்து சவால் விட்டு போகிறாங்க. நீ வந்து என் கழுத்தில் தாலி கட்டுவ, கோயிலில் உனக்கும் எனக்கும் நாளைக்கு கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா அந்த ப்ரொமோவில் லாஸ்ட்டில் காட்டும்போது கோயிலில் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா விஜய்க்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது வெண்ணிலா. ஏன்னா அவங்க கல்யாண பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாக தான் இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் nivin வந்து பெரிய அளவில் ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் குழப்பமான ஒரு ஹிண்ட்டு தான். நைட் நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் காரை வச்சுக்கிட்டு விஜய் வந்து யாரையோ ரொம்ப பரபரப்பாக தேடிக்கிட்டு இருக்காரு. யாரை கடத்தி வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பிளாக்மெயில் பண்ணுறாங்க, ஏதோ கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கரெக்டாக nivin வந்து ஹெல்ப் பண்ணி யாரை கடத்தி வச்சுருக்காங்களோ அவங்கள வந்து காப்பாற்றிடுவாங்க. விஜய் வந்து அந்த அந்த டைமிங்கை வந்து கீப் அப் பண்ணுறதுக்காக இவங்களை சமாதானப்படுத்துறதுக்காக வந்து கோயிலுக்கு விஜய் வருவார் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா இது மாதிரி நம்ம நிறையா சினிமா படத்தில் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் தான். ஆனால் இதுக்கப்புறமும் விஜய் பொறுத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, அடித்து எல்லாத்தையும் பறக்க விடணும். ஆனால் இந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து இவங்க தாண்டி போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அந்தாண்ட கதையே முடிஞ்சு போயிடுமே, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.